Hello friends, welcome to Mass mummy's Channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும். நம்ம அந்த கீரை வெங்காயம்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கிறதுக்கு ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நான் வெங்காயம் போடுறேன். அதில் சும்மா லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிச்சிருந்தா நீங்கள் இஞ்சி கூட கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். அதையும் சும்மா ஒரு கரெக்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து அதுக்கு தேவையான கேழ்வரகு மாவு போடுறேன். நான் ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு முக்கால் கப்பு, இந்த கப்பில் முக்கால் கப்பு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டு இதை நம்ம தண்ணி போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. பாருங்க, சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு தவா வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி பால்ஸ் மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஒரு கவர், பால் கவரோ இல்லை வேறு ஏதாவது கவரோ வச்சு நீங்கள் தட்டிக்கோங்க.
இப்போ கொஞ்சோண்டு தவாவில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டுட்டு நம்ம இப்படி தட்டி வச்சுக்கிறத இதில் உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக வேணும்னாலும் கொஞ்சம் மெலிசாக போட்டுக்க, ரொம்ப மெலிசாக வராது, கொஞ்சம் நார்மலாக வரும். நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இப்படி கையில் தொட்டு இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் கையில் ஒட்டாமல் வரும். இது மாதிரி தட்டி விட்டுட்டு கொஞ்சம் சுற்றி ஆயில் கொஞ்சம் விட்டுருங்க. இது கொஞ்சம் லேட்டாக தான் வேகும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் வேக வைக்கணும். இன்னொரு பக்கம் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் தீ வந்து ஸ்லோலேயே தான் வேகும், இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். திருப்பி விட்டு கொஞ்சம் ஆயில் விடுங்க. ஆயில் விட்டுட்டு திருப்பி போட்டு வேக வைங்க. அடை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இது வந்து கால்சியம் சத்து உங்களுக்கு கேழ்வரகுல நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் அடிக்கடி கேழ்வரகு அடை, இது மாதிரி கம்பு அடை, கம்புல நிறைய உணவு சேர்த்துக்கோங்க. இட்லி தோசையை விட கம்பு, கேழ்வரகு, பச்சை பயிறு இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா கால்சியம் சத்து நிறைய கிடைக்கும். சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சு.